ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி, அதுவும் சுட சுட உங்களுக்கு கிடைக்கும்னா உங்களால நம்ப முடியுமா? முக்கியமா காலை உணவுகள்ல மக்களுக்கு இட்லி ஒரு முக்கியமான அங்கமா இருக்குது. அப்படிப்பட்ட இட்லியை இங்க ஒரு பாட்டி தினமும் ஒரு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இந்த வீடியோ முழுசா பாருங்க. இந்த பாட்டியை பத்தி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், மறக்காம முழுசா பாருங்க. கோயம்புத்தூர்ல வடிவேலம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல Kamalathal அப்படிங்கிறவங்க ஒரு இட்லி கடை வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்க ஐம்பது வருஷமா இட்லி கடை வச்சிருக்கிறதாகவும், ஸ்டார்டிங்ல வெறும் இருபத்தஞ்சு பைசாக்கு இட்லி கொடுத்ததாகவும், இப்போ ஒரு ரூபாய்க்கு ஏத்தி இருக்கிறதாகவும் சொல்றாங்க. எக்கச்சக்கமான பேர் இந்த பாட்டியோட சமூக சேவையை பாராட்டி நிறைய ஹெல்ப்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பாட்டியோட ஏஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த பாட்டிக்கு எண்பத்தாறு வயசு ஆகுது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க கடையில ஒரு ரூபாய்க்கு தாங்க இட்லி வித்துட்டு இருக்காங்க. டெய்லியும் நைட்டே மாவெல்லாம் ஆட்டி வச்சுட்டு தூங்கிடுவாங்களாமா. காலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு சட்னி சாம்பார்லாம் செஞ்சுட்டு கிட்டத்தட்ட ஆறு மணிக்கெல்லாம் இட்லி ரெடியா இருக்குங்க. இவங்க கடையில காலையில ஆறு மணில இருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் இட்லி சூடா கிடைக்கும். இந்த பாட்டி ஒரு ரூபாய்க்கு இட்லி விற்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்க எல்லாம் பயன்பெறட்டும், குழந்தைங்க எல்லாம் பார்சல் வாங்கிட்டு போய் ஸ்கூல்ல சாப்பிட்டோம் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாட்டி விற்கிற இட்லி ரொம்ப பெருசாவும் இருக்காது, ரொம்ப சிறுசாவும் இருக்காதுங்க. ஒரு மீடியம் சைஸ்ல இருக்கும். மோஸ்ட்லி நீங்க கடைகள் எல்லாமே இந்த வாழை இலையில இட்லி சாப்பிட்டுருப்பீங்க. ஆனா தேக்கையில சாப்பிட்டுருக்கீங்களா? இன்னைக்கு வரைக்குமே இந்த பாட்டி பாத்தீங்கன்னா தேக்கையில தான் இட்லி கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே இவங்க ஆட்டாங்கல்ல தான் மாவு வாட்டிருக்காங்க. விறகு அடுப்பு இருக்கு இல்லைங்களா, அதுல தான் பாத்தீங்கன்னா இவங்க இட்லி எல்லாம் சுட்டிருக்காங்க. சட்னி அரைக்கிறதுக்கு அம்மிக்கல் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த பாட்டியோட சமூக சேவை எல்லாமே மதிச்சு நிறைய பேர் இந்த பாட்டிக்கு ஹெல்ப் பண்ண முன் வந்திருக்காங்க. அதுல முத வேலையா இந்த பாட்டிக்கு கேஸ் அடுப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மிக்சி, கிரைண்டர் போன்ற அத்தியாவசிய பொருட்களும் இவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தாண்டி அனந்த் மகேந்திரா என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாட்டிக்கு ஒரு இடம் வாங்கி கொடுத்திருக்காரு. இடம் வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாம அங்க வீடும் கட்டி கொடுத்திருக்காரு. அதை அன்னையர் தினத்தன்னைக்கு இந்த பாட்டிக்கு அன்பளிப்பாகவும் கொடுத்திருக்காரு. இப்ப இந்த பாட்டி இந்த வீட்டுல தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அவங்க வீட்டுல இட்லியோட விலை ஒரு ரூபா தான். இந்த பாட்டி இட்லி கடை ஸ்டார்ட் பண்ணும்போது இட்லியோட விலை இருபத்தஞ்சு பைசா. அதுக்கப்புறம் அந்த இட்லியோட விலை ஐம்பது பைசாக்கு ஏத்திருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு இருக்கு. ஒரு ரூபாயெல்லாம் கட்டுமாடா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவங்க வந்து காசுக்காக வியாபாரம் பண்ணலங்க. அவங்க வந்து இது ஒரு சமூக சேவையா பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற மக்களும் சரிங்க, இவங்களுக்கு நிறைய ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மாவுக்கு பாத்தீங்கன்னா உளுந்து வாங்கி கொடுக்கறது, அரிசி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய ஹெல்ப்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாட்டிக்கு ஒரு பையனும் இருக்காருங்க. முக்கியமா இந்த வீடியோ பாக்குற நம்ம எல்லாரும் ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணுங்க. இந்த பாட்டி வந்து ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி கொடுக்குறாங்க. வெறும் ஒரு ரூபாய் ஒருத்தரோட வயிற்று பசியை ஆத்துதுன்னா நம்மளாலையும் நிறைய ஹெல்ப் பண்ண முடியும் இல்லையா? இந்த பாட்டியை இன்ஸ்பிரேஷனை வச்சு நிறைய பேருக்கு நீங்களும் தங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சு பாருங்க. நீங்களும் இந்த பாட்டி மாதிரியே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அதுல எந்த டவுட்டும் கிடையாது.